myv three ads மக்களே, இன்று ஒரு சோதனையான காலத்தை நாம் சந்தித்து கொண்டிருக்கின்றோம். மைவி த்ரீ ஒரு மூன்று வருடமாக நல்ல முறையில் மக்களுக்கு கம்பெனியின் மூலமாக சேர்ந்து பயனடைந்தவர்கள் ஏராளம். இப்பொழுது சில காரணங்களினால் மைவி த்ரீ மேல் வழக்கு தொடரப்பட்டுள்ளது. எம்டி அவர்கள் தானாக முன்வந்து ஆஜராகி இன்று ஜாமீனில் வெளிவருவதற்கு பெயில் போட்டிருக்கின்றார் என்று நம் ஊடகங்களை பார்த்து கொண்டிருக்கின்றோம். இவர் வெளியே வந்து மக்களுக்கு மறுபடியும் பணம் அனுப்பினால் வங்கியின் மூலமாக மிகுந்த சந்தோஷம். சொன்னதை செய்தார், நேர்மையானவர், நாணயமானவர் என்ற பெயர் அவருக்கு மீண்டும் கிடைக்கும். மைவி த்ரீ மக்கள் அவரை கடவுளாகவே கொண்டாடுவார்கள். இதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் இப்பொழுது சோதனை மைவி த்ரீ கம்பெனி மேல் ஏற்பட்டிருப்பதால் வழக்கை எம்டி அவர்கள் வெளி வந்தாலும் வழக்கை சந்தித்துத்தான் ஆக வேண்டும். இது நூறு ப சதவீதம் மைவி த்ரீ மக்களுக்கு நன்மையை கொடுக்கப் போகின்றது. வழக்குக்கு போய் இருக்கக்கூடாது. ஏனென்றால் மைவி த்ரீ கம்பெனியில் இணைந்த மக்கள் எவரும் புகார் அளிக்கவில்லை. அப்பொழுது அந்த கம்பெனி மேல் வழக்கு தொடுத்திருக்க கூடாது. ஆனால் ஒரு சிலர் காரணம் சூழலால் அந்த வழக்கு ஏற்பட்டிருக்கிறது. இதுவும் மைவி த்ரீக்கு நன்மையே. ஏனென்றால் இந்த வழக்கை எம்டி அவர்கள் சந்தித்து வெற்றி பெற்றுவிட்டால் எந்த லீகல் பிரச்சனையும் இனி மைவி த்ரீக்கு வராது. இது மைவி த்ரீ மக்களுக்கு நூறு சதவீதம் நம்பிக்கையை ஊட்டக்கூடியதாகும். ஆகவே எம்டி அவர்கள் தானாக முன்வந்து ஆஜராகி இப்பொழுது வெளியில் வந்து இந்த வழக்கை கண்டிப்பாக சந்தித்து வெற்றி பெறுவார். இந்த இந்த நம்பிக்கையை மைவி த்ரீ மக்கள் அனைவரும் நம்பிக்கையுடன் வைத்திருக்க வேண்டும். நாம் நல்லதையே நினைக்க வேண்டும். நாம் நல்லதை நினைத்தோம் என்றால் நன்மை நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். சில காலங்கள் ஆனாலும் நன்மை கிடைத்தே ஆக வேண்டும்.
சப்போஸ் கம்பெனியில் ஏதாவது நடைமுறையில் விதிகளின் கீழ் சில மாறுதல்கள் ஏற்படுமானால் அந்த மாற்றத்தையும் திருத்திக் கொள்வதற்கு அவர் வழக்கு மன்றத்திலே சரி அரசாங்கத்திடமும் சரி சொல்லி, நாங்கள் இதுவரைக்கும் கரெக்டாக செயல்பட்டு கொண்டிருக்கின்றோம், நாங்கள் எவரையும் ஏமாற்றவில்லை, myv three கம்பெனியில் சேர்ந்த அனைத்து உறுப்பினர்களும் அவர்களுக்கு உண்டான பயனை கொடுத்திருக்கின்றோம், ஆகவே நாங்கள் யாரையும் ஏமாற்றவில்லை, நாங்கள் கம்பெனிக்கும் அரசாங்கத்திற்கும் வரியை சரியாக கட்டியிருக்கின்றோம் என்று அனைத்து டாக்குமெண்ட்டுகளையும் கொடுத்து கோர்ட்டில் வாதாடுகின்ற பொழுது ஏதாவது சில குறைகள் இருந்தால் அதையும் எம்டி அவர்கள் அப்படி நாங்கள் ஏதாவது சில குறைகள் இதில் இருந்தால் அதையும் நாங்கள் மாடிஃபை சரி செய்து கொள்கிறோம் என்று எங்களுக்கு வாய்ப்பு கொடுங்கள், அதை நாங்கள் அரசாங்கத்தின் விதிமுறைகளுக்கு உட்பட்டு சரி செய்து கொள்கின்றோம் என்று கோர்ட்டில் சொல்லி தீர்ப்பை வாங்குவதற்கும், ஏனென்றால் பல கம்பெனிகள் வழக்குகளில் கோர்ட்டுக்கு சென்று இருக்கின்றன. சில கம்பெனிகள் கோர்ட்டில் வெற்றி பெற்றும் எம்எல்எம் கம்பெனிகள் நடந்து கொண்டிருக்கின்றன. ரெண்டாயிரத்தி பத்தில் நான் ஒரு எம்எல்எம் கம்பெனியில் இணைந்தேன். அது ரெண்டாயிரத்தி அஞ்சில் இருந்து நடைபெற்று கொண்டிருந்தது. அந்த எம்எல்எம் கம்பெனிக்கு நான் வந்து மூன்று லட்சம் ரூபாய் கட்டி பியூசி எடுத்திருந்தேன். மூன்று லட்ச ரூபாய்க்கும் பொருள் கொடுத்துருவாங்க. வீட்டுக்கு தேவையான பொருள் தான், அன்றாடம் நாம் பயன்படுத்துகின்ற soap, paste, powder, washing machine powder, soap, washing dishwash bar soap, கோதுமை மாவு, சமையல் எண்ணெய் அனைத்தும் நம் வீட்டு உபயோகப் பொருட்கள் அந்த எம்எல்எம் கம்பெனியில். அதை நான் மூன்று லட்சம் பணம் கட்டி பியூசி எடுத்திருந்தேன். நான் எடுத்து ஒரு வருடத்தில் ரெண்டாயிரத்தி பத்தில் எடுத்த ரெண்டாயிரத்தி பதினொன்றில் அந்த கம்பெனி பேரில் கேஸ் ஆகிட்டு அந்த கம்பெனி எம்டி கோர்ட்டுக்கு சென்று வழக்கை எதிர்கொண்டு வெற்றி பெற்று மறுபடியும் அதே பெயரிலேயே கம்பெனியை துவக்கி நடத்தினார்.
அதே போல் நிறைய கம்பெனிகளுக்கு பிரச்சனைகள் வரும். ஏனென்றால் இந்த மாதிரி எம்எல்எம் கம்பெனிகளுக்கு பிரச்சனைகள் வருவது சகஜம். ஏனென்றால் உண்மையான கம்பெனியும் இருக்கின்றது. இதில் ஒரு சிலர் பணத்தை வாங்கி கொண்டு பணத்தை கொடுப்பது போன்ற செயல்களில் இருக்கும் கம்பெனிகள் அரசாங்கத்தின் விதிமுறைகளுக்கு உட்பட்டது கிடையாது. எவரையும் பணம் வாங்கி கொண்டு சேர்க்கக்கூடாது. இதுதான் அரசாங்கத்தின் முதல் விதி. ஒரு நிறுவனத்தில் சேர்கின்ற பொழுது பணத்தை கட்டி சேரக்கூடாது. இந்த மாதிரி எம்எல்எம்மில் விதிகள் நிறைய இருக்கின்றன, அரசாங்க விதிகள். இதையெல்லாம் மைவி த்ரீயும் எதிர்கொண்டு அனைத்தையும் சரி செய்து ஏதாவது தவறு செய்து தவறு இருக்கும் பட்சத்தில் அதை மாற்றிக்கொள்கிறோம். மைவி த்ரீக்கு வெற்றியையும் பெற்றுவிடலாம். இது அனைத்தையும் நடக்கும் வரை மைவி த்ரீ மக்களாகிய நீங்கள் பொறுமையுடன் இருக்க வேண்டும். ஏனென்றால் உங்களுக்கு கோர்ட்டின் மூலம் மைவி த்ரீக்கு வெற்றி கிடைத்துவிட்டால் அதற்கப்புறம் மைவி த்ரீ கம்பெனியை யாரும் ஒன்றும் செய்துவிட முடியாது. ஆகவே இந்த சோதனைகளை கடந்து வெற்றி பெறுவோம், நம்பிக்கையுடன் இருப்போம். வாழ்க வளமுடன். நன்றி.